பின்னணி பாடகி, டப்பிங் ஆர்டிஸ்ட் என ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் கொடிக்கட்டி பறந்தவர் பாடகி சுஜித்ரா. ரேடியோ ஜாக்கி, தொகுப்பாளர் என பன்முக திறமை கொண்டவராக இருந்தார். சுச்சி லீக்ஸ் என்ற விஷயம் வைரலானதை அடுத்து சுசித்ராவின் மொத்த புகழும் அப்படியே சரிந்துவிட்டது. கிட்டத்தட்ட ஆள் எங்கே இருக்கின்றார் என்று கூட தெரியாத அளவுக்கு போய்விட்டது. அதன் பின்னர் பிக்பாஸ் நான்காவது சீசனில் இவர் கலந்து கொண்டார். அதிலும் மக்களின் வெறுப்பைத்தான் சம்பாதித்தார். சில மாதங்களுக்கு முன்பு திடீரென இவர் கொடுத்த பேட்டி ஒன்று பெரிய அளவில் வைரலானது. ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் போதை கலாச்சாரத்தால் தடுமாறுவதாக அவர் கூறியிருந்தார். கார்த்திக், தனுஷ், விஷால், கமல்ஹாசன் என நடிகர்களது பெயர்களையும் பல நடிகைகளது பெயர்களையும் அவிழ்த்துவிட்டு நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களுக்கு மீடியாக்களுக்கு தீனி போட்டவர் இவர்தான். ஓரளவுக்கு இந்த பிரச்சனை அடங்கியிருக்கும் நேரத்தில் தற்போது புதிய பூகம்பம் ஒன்று வெடித்திருக்கிறது. மலையாள சினிமா உலகை ஹேமா கமிட்டி அறிக்கை ஆட்டம் காண வைத்திருக்கிறது என்று எல்லோருக்குமே தெரியும். இந்த கமிட்டியில் இளம் நடிகை ஒருவர் பாடகி சுஜித்ரா மீது புகார் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். கேரளாவின் இளம் நடிகை rimakallingal இவர்தான் இப்போது பாடகி சுஜித்ரா மீது புகார் கொடுத்திருப்பது. சுஜித்ரா தன்னுடைய பேட்டி ஒன்றில் ரீமா தன்னுடைய சொந்த வீட்டில் போதை விருந்துகள் நடத்தியதாகவும் அதில் நிறைய இளம் பெண்கள் கலந்து கொண்டதாகவும் சொல்லியிருக்கின்றார். ஆதாரம் இல்லாமல் தன் மீது இப்படி ஒரு குற்றத்தை சுமத்தி இருக்கும் சுசித்ராவை விசாரணை செய்ய வேண்டும் என ரீமா புகார் அளித்திருக்கின்றார். சுஜித்ரா எத்தனையோ பெரிய நடிகர்களை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறார். அவர்கள் எல்லோருமே சைலண்டாக இருந்தார்கள். ஆனால் இந்த இளம் நடிகை அவரை நேரடியாகவே ஹேமா கமிட்டியிலேயே கோர்த்து விட்டிருக்கின்றார்.